Hi friends, Karthigai Deepa serial எபிசோடை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அபிராமி வந்து அம்பிகாட்ட சொல்கிறாங்க, நல்ல வேலையாக கரெக்டான நேரத்துக்கு வந்து யார் தீபா யார் ரம்யான்னு சொல்லிட்டு நீ உண்மையை வந்து நீ காட்டி கொடுத்துட்ட, நீ மட்டும் வராமல் போயிருந்தேன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அப்போ அம்பிகா சொல்கிறாங்க, இவ்வளோ மாதிரிக்கு ஒரு பொண்ணை நான் பார்த்ததே கிடையாது, சினிமாவில் கூட இந்த மாதிரிக்கெல்லாம் வந்தது கிடையாது, ஐயையோ இது என்ன இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அம்பிகா சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அபிராமி ரம்யாவை பற்றி கேட்குறாங்க, என்ன ரம்யா உன்னை இப்படிலாம் இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, சொல்ல போனாக்கி தீபா உன்னுடைய ஃப்ரெண்டு, அவளுக்கு போய் இந்த மாதிரிலாம் நீ துரோகம் பண்ணியிருக்கிறியே அப்படிங்கும்போது அப்போ ரம்யா சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு கார்த்தி வேணும், கார்த்திக்காக நான் எதையும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன் அப்படிங்கவும், என்னடி சொல்லிட்டு இருக்கிறேன் இந்த மாதிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அபிராமி அடிக்கிறதுக்காக ரம்யா பக்கத்தில் போகும்போது ரம்யா வந்து அபிராமியை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருந்தாங்க. கீழே தள்ளி விட்டதுமே அபிராமி அப்படியே மயங்க போட்டு விழுந்துருந்தாங்க. இப்படி மயக்கம் போட்டு விழுந்து அவங்க பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கிறத பார்த்துட்டு எல்லாருமே வந்து அபிராமியை பார்க்கறது பிடிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது தீபாவும் ஓடி வராங்க. தீபா ஓடி வரும்போது பார்த்தோம்னா ரியா வந்து வந்துருந்தாங்க. ரியா வந்ததுமே அவங்க கையில் வந்து கன் வச்சிருக்கிறாங்க. அது தீபாவோட நெத்தியில வச்சுட்டு யாராவது அசைஞ்சிங்கன்னா அவ்வளோதான் இவ்வளோ ஷூட் பண்ணிடுவேன் அப்படிங்கிறாங்க. ரம்யா ஓடி போய் அந்த தாலி எடுத்துருந்தாங்க. இங்க பக்கத்துல யாரும் வந்துடாதீங்க, யாராவது இவ பின்னாடி வந்தீங்கன்னா அப்புறமா இவளை உயிரோடையே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை வந்து இவங்க ரெண்டு பேருமே கடத்தி கூட்டிட்டு போயிருந்தாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா கார்த்தி மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. வந்து இங்க பாக்குறதாங்க. பார்த்ததுமே வந்து அபிராமி மயக்கம் மட்டும் விழுந்ததை பார்த்துட்டு கார்த்தி ஓடி வராங்க. அம்மாவுக்கு என்னாச்சு அப்படிங்கவும் அப்ப நடந்ததெல்லாம் சொல்றாங்க. தீபா இப்படி ரெண்டு பேரும் கடத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கவும் இதை கிட்டதுமே வந்து கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி அம்மாவை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க, நான் தீபா எப்படியாவது அவங்ககிட்ட இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அவங்களுக்கு ஃபாலோ பண்ணிட்டு அவங்க கார்ல போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, அந்த தீபா வந்து உயிரோடே வரக்கூடாது, தீபா வராமல் இருக்கணும், இதோட அவளோட கதை வந்து முடிஞ்சிடணும் அப்படின்னு ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்கள ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கும்போது அப்போ அபிராமி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. எங்க பார்த்தோம்னா தீபாவையும் ரம்யாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ தீபா சொல்றாங்க, ரம்யா இங்க பாரு, இந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்காத, நீ செய்யறது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, உனக்கே அந்த மாதிரிலாம் தெரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் அப்போ ரம்யா சொல்றாங்க, இங்க பாரு நீ தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, கார்த்தி எனக்கு விட்டு கொடுத்துரு, இப்பவுமே நான் உன்னை விட்டுறேன், கார்த்தி வந்து எனக்கு வேணும், அவர் எனக்கு உரியவர், சொல்ல போனாக்கி கார்த்தி வந்து பார்த்த ஃபர்ஸ்ட் பொண்ணு நான் தான், நான் மட்டும் அன்னைக்கு பார்த்து சம்மதிச்சிருந்தோம்னா இன்னைக்கு கார்த்திக்கு மனைவியா நான் தான் இருந்திருப்பேன், நீ வேற யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்திருப்ப, ஆனா என்னமோ அன்னைக்கு எனக்கு கிடைக்காம போயிட்டாரு, அந்த வாய்ப்பு தான் திரும்ப எனக்கு கிடைச்சிருக்கு, இதை நான் விட்டுறவே மாட்டேன், கார்த்தி எனக்கு விட்டு கொடுத்துரு, இப்போ கூட நான் உன்னை விட்டுட்டு போயிருந்தேன் அப்படிங்கிறாங்க. என்னடி நீ பைத்தியகாரத்தனமா பேசிட்டு இருக்கிற, கார்த்தி என்னுடைய புருஷன்டி, அவர் எப்படி நான் விட்டு கொடுக்க முடியும், நீ புரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கிறியா, நீ ஏன் அந்த மாதிரிலாம் இருக்கிற அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே பார்த்தோம்னா ரியா வந்து கார் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு எதிர்க்க வந்து ஒரு கார் வரவும் அப்ப இந்த காரை திருப்புறாங்க, ஒரு பள்ளத்துல போய் விழுந்துருது. விழுந்ததுமே வந்து தாலி வந்து கீழே விழுந்துருது. அப்ப தீபா வந்து அந்த தாலியை வாங்கிட்டு அவங்க அந்த காரை விட்டு இறங்கி அவங்க ஓட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதை பார்த்துட்டு ரம்யா வந்து கையில கண்ணை வச்சுக்கிட்டு அவங்களும் பின்தொடர்ந்து ஓடிட்டு இருக்கிறாங்க.
ரியா வந்து கார் எடுக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்ப தீபா வந்து ஓடிட்டு இருக்கும்போது அப்புறம் ரம்யா சொல்றாங்க, இங்க பாரு தீபா, நீ நின்று, இல்லைன்னா நான் உன்னை ஷூட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ஒரு மலை மேல வரைக்கும் ஏறி போயிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்திக்கு வந்து சரவணன் ஃபோன் பண்றாங்க. கார்த்தி அங்க என்னாச்சு அப்படிங்கும்போது கார்த்தி இப்ப நடந்ததெல்லாம் சொல்றாங்க. எப்படியாவது வந்து தீபாவை அவங்ககிட்ட இருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்ப சரவணன் சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கண்டுபிடிச்சிடலாம், நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுவேன், நீயும் அவங்க போன இடத்துல ஃபாலோ பண்ணி போயிட்டு இரு அப்படின்னு சொல்லவும் கார்த்தியும் வந்து ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா தீபாவும் ரம்யா வந்து ஒரு மலை மேலே போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரம்யா சொல்றாங்க, அங்க பாரு, அந்த தாலியை என் கையில கொடுத்துட்டு ஒழுங்கு மரியாதை போயிரு, இல்லைன்னா உன்னை ஷூட் பண்ணிடுவேன் அப்படிங்கும்போது அப்போ தீபா சொல்றாங்க, ஏண்டி நீ இந்த மாதிரிக்கெல்லாம் இப்படி மாறிட்ட, நீ எப்படி இருந்த, சின்ன வயசுல நான் உனக்காக எவ்வளோலாம் நான் விட்டு கொடுத்துருக்குறேன், சொல்லப்போனால் நம்ம ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு பழகி இருக்கிறோம், ஆனால் நீ இப்படிலாம் இந்த அளவுக்கு மாறுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தீபா சொல்லும் போது அப்போ ரம்யா சொல்றாங்க, சின்ன வயசுல நீ எனக்காக எல்லாம் விட்டு கொடுத்தேலா, அதே மாதிரிக்கு உன் புருஷனையும் எனக்கு விட்டு கொடுத்துரு, நான் வேற எதுவுமே உங்ககிட்ட கேட்க மாட்டேன் அப்படிங்கும்போது, என்னடி பேசிட்டு இருக்கிற, என் புருஷனை உனக்கு விட்டு கொடுக்கணுமா, அதுக்கு நீ என் உயிரையே கேட்டுடலாம், என் உயிரை கூட கேளு நான் தாரேன், ஆனால் என் புருஷனை நான் எப்படி நான் விட்டு கொடுக்க முடியும், அவர் என்ன பொண்ணா பொருளா விட்டு கொடுத்துட்டு போறதுக்கு, அவர் எனக்கு தாலி கட்டின புருஷன்டி, அவரை எப்படி நான் உன்னை விட்டு கொடுக்க முடியும், நீ கொஞ்சமாவது யோசிச்சு தான் பேசுறியா அப்படிங்கும்போது, நீ இப்போ கூட சரின்னு சொல்லு, உனக்காக கார்த்தியை நான் மாப்பிள்ளை பார்க்க சொல்றேன், அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து ரம்யா சொல்றாங்க, என்னடி நீ இப்படி பேசிட்டு இருக்கிற, நான் இப்போ மட்டும் கண்ணை காமிச்சுன்னு வச்சுக்க, ஏன் 1000 மாப்பிள்ளைங்க வந்து கீவுல நிற்பாங்க, ஆனா எதுவுமே எனக்கு தேவையில்லை, நான் எவ்வளவு பெரிய பிசினஸ் உமன் தெரியுமா, அது மட்டும் இல்லாம நான் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரி, ஆனா நான் எதுக்குமே நான் ஆசைப்படல, எதுக்குமே வந்து நான் இது வரைக்கும் இந்த அளவுக்கு நான் போனது கிடையாது, ஆனா கார்த்தியை நான் எப்போ பார்த்தனோ அப்பவுமே நான் அவர் மேல ஆசைப்பட்டேன், உனக்கே தெரியும்ல சின்ன வயசுல இருந்து நான் எதை ஆசைப்பட்டாலும் அதை அடைஞ்சே தீர்வேன்னு, இப்போ இந்த வயசுல நான் கார்த்தி ஆசைப்பட்டிருக்கிறேன், அவரை நான் அடைஞ்சே தீருவேன், அதனால எனக்கு அவரை விட்டு கொடுத்துரு, உனக்கு நான் எத்தனை கோடினாலும் நான் தாரேன் அப்படிங்கிறாங்க. என்னடி உன் கோடி, எனக்கு கோடியும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு என்னுடைய புருஷன் மட்டும்தான் வேணும், அவருக்காக நான் வந்து என் உயிரையே கொடுக்க தயாராக இருக்கிறேன் அப்படிங்கும்போது, அப்படியே அப்போ உன் உயிரை கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. ஏன் ரம்யா நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, நீ சொல்லு, தயவு செய்து சொல்றதை கேளு, உன் மனசை மாத்திக்கோ, உனக்குன்னு ஒரு புதுசாக ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கோ, நான் சொல்றது கேளு அப்படிங்கிறாங்க. ஆனாலும் வந்து ரம்யா கேட்குற மாதிரி இல்லை. இதெல்லாம் பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணிட்டு அங்கே ஐஸ்வர்யா வந்துதாங்க. ஐஸ்வர்யா ஒரு இடத்துல நின்று ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே என்ன நடக்குது, எப்படியாவது தீபாவை தீர்த்து கட்டிடணும், இவ போய் ஒளிஞ்சாதான் நம்மளால அந்த குடும்பத்தோட சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நின்று ஐஸ்வர்யா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ரியாவை தான் காட்டுறாங்க. ரியா வந்து கார் எடுக்கிறதுக்காக எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் கார் வந்து மூவே ஆக மாட்டேங்குது. இவ இப்போ வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரியா வந்து இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துக்கு அவங்க வந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரியா வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரம்யாவை தான் காட்டுறாங்க. அப்போ ரம்யா சொல்றாங்க, தீபா ஒழுங்கு மாதிரியே தாலியை கொடு, தாலியை கொடுத்துட்டு இங்கேருந்து கிளம்பி போயிரு அப்படிங்கிறாங்க.
ஒரு காலமும் நீ நினைக்கிறது நடக்கவே செய்யாது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ரம்யா சொல்கிறாங்க, உனக்கு வந்து கார்த்தி ஏற்ற ஜோடியாடி, உன் முகத்தை நீ கண்ணாடியில் பார்த்துருக்கிறியா? அது மட்டும் இல்லாமல் நீ எவ்வளோ பாப்பட்ட பொண்ணு, உனக்கு கார்த்தி ஏற்ற ஜோடியா? அவர் இருக்க இடமே எங்கே இருக்கணும்? அவர் எனக்கு கணவராக இருந்தாக்கி அவரை நான் ரொம்பவே சந்தோஷமாக நான் வச்சுப்பேன். அதனால நான் சொல்கிறத கேளு, உனக்கும் கார்த்திக்கும் வந்து ஏணி வச்சாலும் எட்டாது, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிரு அப்படிங்கிறாங்க. ஆனாலும் தீபா சொல்கிறாங்க, நீ என்ன சொன்னாலும் சரிதான், என் புருஷனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். சொல்லப்போனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சுது, இப்போ ஒன்றும் எங்களுக்கு கல்யாணம் நடக்கலை, எங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சுது, நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டிடி, அப்படி இருக்கும்போது நான் எப்படி என் புருஷனை விட்டு தர முடியும்? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தால் இந்த மாதிரிலாம் பேசிருப்பிய அப்படின்னு தீபா எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனாலும் ரம்யா கேட்குற நிலைமையில இல்லை. ரம்யா வந்து சொன்னதே அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தோம்னா ரியா வந்துருந்தாங்க. ரியா வந்ததுமே இவங்க மூணு பேருக்குள்ள சண்டை நடந்துட்டு இருக்குது. அப்போ வந்து கன்னு வந்து இவங்க மூணு பேர் பக்கமும் போயிட்டு இருக்குது. இவங்க மூணு பேரும் அதை பிடிச்சிக்கிட்டு ஷூட் பண்ற மாதிரிக்கே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்து ஒளிஞ்சிடுன்னு பாக்குறாங்க. தீபாவை இவங்க ஷூட் பண்ணிட்டாங்கன்னா கதை முடிஞ்சிடும், அது சீக்கிரமா நடக்கணுமே, என்ன இந்த மாதிரிக்கெல்லாம் மூணு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கிறாங்களே தவிர நம்ம நினைச்சது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும் போதே தீபா, ரம்யா, ரியா மூணு பேருமே அந்த கண்ணை வச்சுட்டு சண்டை போட்டுட்டே இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தோம்னா சத்தம் கேட்குது. சத்தம் கேட்டதுமே ஐஸ்வர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவளா இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. கண்ணு வந்து இவங்க மூணு பேர் மேலே யார் மேலே பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்மளுக்கு காட்டலை. அடுத்து பார்த்தோம்னா வந்து கார்த்தி வந்து ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரியா வந்த காரை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே கார் இங்கே தான் நிற்கிது, அப்போ இங்கே தான் எங்கேயாவது அவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து காரை நிப்பாட்டிட்டு அவங்களும் வந்து தீபா வந்த இடத்த நோக்கி அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க. எங்கே போனாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தேடி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சரவணன் ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ சரவணன் சொல்கிறாங்க, அவங்க வச்சிருக்கிற ஃபோன் மொபைல் நம்பரை பார்த்தோம்னா இந்த இடத்துல தான் சிக்னல் காட்டுது, அதனால அந்த இடத்துல தான் இருக்கணும், கார்த்தி நீயும் பக்கத்தில் தான் இருக்கிற, நாங்களும் வந்துட்டோம் அப்படிங்கும்போது கார்த்தி அவங்க சொன்ன இடத்த பார்த்துட்டு அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ஐஸ்வர்யா தான் காட்டுறாங்க. ஐயோ இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அதிர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அநேகமாக வந்து ரியா தான் இறந்துருக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. அப்போ கார்த்தி வந்துருந்தாங்க. கார்த்தி வந்து பார்க்கவும் தீபா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ரம்யா வந்து இடத்துலயே காணல, ரம்யா வந்து தப்பிச்சு போயிருக்கணும். அப்போ வந்து தீபா சொல்றாங்க, என்னங்க இந்த மாதிரி நடந்து போகணும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து அவங்க கார்த்தியை கட்டி பிடிச்சி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, என்னாச்சு தீபா, நீ அவளை ஷூட் பண்ணு அப்படிங்கும்போது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை சொல்றாங்க. சொல்லும் போது பார்த்தோம்னா அவங்க ரம்யா தான் ரியாவை ஷூட் பண்ணியிருக்கணும், அதுக்கு எந்த ஒரு சாட்சியும் இல்லை. சாட்சின்னு சொல்ல போனாக்கி ஐஸ்வர்யா தான் அதை பார்த்துருக்குறாங்க. அப்போ வந்து ஐஸ்வர்யா சொன்னால் மட்டும்தான் அந்த உண்மை தெரியும். ஆனால் தீபா சொல்றாங்க, நான் ஷூட் பண்ணவே இல்லைங்க, ரம்யா தான் ஷூட் பண்ணிட்டா, ஷூட் பண்ணிட்டு அவ எங்கேயோ ஓடிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போதே சரவணன் அங்கே வந்துருந்தாங்க. சரவணன் பார்க்குறாங்க, ரியா வந்து இறந்து கிடக்குறாங்க. இதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சரவணன் கேட்குறாங்க, என்ன தீபா நீங்களே உங்களை ஷூட் பண்ணினீங்க அப்படிங்கும்போது இப்போ தீபா சொல்றாங்க, இல்லை சார் நான் ஷூட் பண்ணலை அப்படிங்கிறாங்க.
ஆனாலும் வந்து பார்த்தோம்னா தீபா கையில் தான் துப்பாக்கி இருக்குது. இதை பார்த்ததுமே சரவணன் வந்து தீபாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வராங்க. இதை ஒளிஞ்சு நின்று ஐஸ்வர்யா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ரம்யா ஷூட் பண்ணிட்டா அந்த துப்பாக்கியை வந்து அவங்க தீபா கையில் கொடுத்துருக்கலாம். இதை வந்து ஐஸ்வர்யா ஒளிஞ்சு நின்று பார்த்துருப்பாங்க. அப்போ வந்து இதுக்கு வந்து சாட்சின்னு சொல்ல போனாக்கி ஐஸ்வர்யா தான் சொல்லணும். ஆனால் கண்டிப்பாக அவங்க தீபாவுக்காக சொல்ல மாட்டாங்க. இங்கே பார்த்தோம்னா சரவணன் வந்து தீபாவை அரெஸ்ட் பண்ணவும் அப்போ வந்து தீபா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்னங்க நான் ஷூட் பண்ணலைங்க, நான் சொல்கிறது கேளுங்க அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, தீபா நீ பயப்படாத தீபா அப்படின்னு சொல்லவும், ஏன்னா இதுக்கு வந்து சாட்சின்னு வந்து கார்த்திக்கு தெரியாது. அதனால் கார்த்தி சொன்னாலும் சரவணன் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா கைரேகை எல்லாமே வந்து அந்த துப்பாக்கியில் வந்து தீபாவோட தான் இருக்குது. அதனால சரவணனும் வந்து தீபாவை வந்து கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து கார்த்தி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அபிராமியும் வந்து அவங்க வந்து எந்த வித சுயநனவு இல்லாமல் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ என்னாச்சு தீபாவை எங்கன்னு சொல்லி கேட்கும்போது நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. தீபாவை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கவும் குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இதை கேட்டுட்டு ஜானகி வந்து கதறி அழுது அவங்க அழ ஆரம்பிச்சுதாங்க. அப்போ தர்மலிங்கம் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா ஜோசியர் சொன்ன மாதிரிக்கு நான் பயந்த மாதிரிக்கு நடந்து போச்சு பார்த்தீங்களா, அதனால தான் இந்த கல்யாணம் வேண்டான்னு நான் எவ்வளவோ சொன்னேன், ஆனால் சம்மந்தியமாக தான் கேட்கவே மாட்டேன்ட்டாங்க. கடைசியில் பாருங்க என் பொண்ணை இப்படி கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, அவள் ஒரு ஈயரம்புக்கு கூட துரோகம் பண்ண மாட்டாள, அவளும் இந்த மாதிரிக்கு காரியத்தை பண்ணியிருப்பா, அவள் பண்ணியிருக்கவே மாட்டா, இது எல்லாத்துக்கான ஒரு ரம்யா தான் அப்படிங்கும் போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, ஆமாம் ரம்யா தான், ஆனால் அதுக்கு எந்த ஒரு சாட்சியுமே இல்லையே, இப்போ என்ன பண்ணுறதுக்குன்னே தெரியல அப்படின்னு கார்த்தியும் ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அம்மாவும் இந்த மாதிரிக்கு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு கார்த்தி ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்போ அருணும் ஆனந்த் வந்து கார்த்திட்ட கேட்குறாங்க, என்ன கார்த்தி இப்போ என்ன பண்ணுறதுக்கு, இப்படி நடக்கும்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, அந்த ரியா தான் நம்மளுக்கு வந்து எதிராக எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தோம்னா இந்த ரம்யாவும் நம்ம குடும்பத்துல இருந்து இந்த மாதிரிக்கு செய்திருப்பான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இப்படியா இருப்பா அப்படின்னு சொல்லவும் இப்போ எல்லாத்துக்கும் பலிகடா வந்து தீபா மாட்டிக்கிட்டாலே இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது அதுதானே எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுக்கு, தீபாவை எப்படி காப்பாற்ற போறேன்னு சொல்லி ஒன்றுமே தெரிய மாட்டுக்கு, தீபாவை சரி பார்த்துட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து எங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போ சரவணன் கிட்ட கேட்குறாங்க, எப்படி தீபா பண்ணியிருக்க மாட்டா, தீபாட்ட நான் வந்து கொஞ்சம் பேசிக்கலாமா அப்படிங்கும்போது சரி நீ வந்து பேசிக்கோ அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்லவும் கார்த்தி வந்து தீபாட்ட வந்து பேசுறதுக்காக வராங்க. அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெளிவாக சொல்லு அப்படிங்கும்போது அப்போ தீபாவும் நடந்ததெல்லாம் தெளிவாக கிளியராக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்கே இப்படிதாங்க நடந்துச்சு அப்படிங்கும்போது அதுக்கு எந்தவித ஆதாரமும் இல்லை, சொல்லப்போனால் உன் கையில் அந்த துப்பாக்கி இருந்தனால தான் இப்போ நீ குற்றவாளியாக இருக்கிற தீபா, நீ பயப்படாத, எப்படினாலும் உன்னை காப்பாற்றிடுவேன், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லவும் இப்போ தீபா கேட்குறாங்க, என்னை பற்றி விடுங்க, அத்தை எப்படிங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அம்மாவும் கண்முழிக்காம தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒன்றும் சுய நினைவு வரவே இல்லை அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே தீபா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இப்படிலாம் நடக்கணும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அத்தைக்கு இப்படி நடந்து போச்சுங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கவலைப்படாதீங்க தீபா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சரவணங்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்போ சரவணன் சொல்கிறாங்க, தீபாவுக்கு எதிராகவே எல்லாமே இருக்குது, அதனால என்னால் ஒன்றும் பண்ண முடியாது கார்த்தி அப்படின்றதாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, சரி நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ஐஸ்வர்யா தான் காட்டுறாங்க. ஐஸ்வர்யா வந்து ரூமில் உட்காந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தீபா ஷூட் பண்ணலை, இந்த விஷயத்தை இப்போ நம்ம சொன்னோம்னா கண்டிப்பாக தீபா வந்து காப்பாற்றி கார்த்திக் கூட்டிகிட்டு வந்துடுவார். ஆனால் அந்த விஷயத்தை நம்ம சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே அருண் வராங்க. அருண் வந்ததுமே ஐஸ்வர்யாட்ட கேட்குறாங்க, ஆமாம் நாங்கள் எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம், நீ எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஐஸ்வர்யா வந்து அப்படியே வந்து அவங்க சரியாக பேசாமல் இருக்கிறாங்க, எதுவுமே சொல்லாமல் இருக்கிறாங்க. என்னத்தை நீ மறைச்சிக்கிட்டு இருக்கிற, நான் கேட்டுக்கிட்டு இருக்கோம்னா பதில் சொல்லு. எல்லாருமே வந்து அம்மாவுக்கு இந்த மாதிரி நடந்து போச்சுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தோம், ஆனால் ஒன்று மட்டும் காணலை, நீ எங்கே போயிட்ட அப்படின்னு சொல்லு அப்படிங்கவும், இல்லைங்க நானும் அங்கே தான் இருந்தேன், நீங்கள் கவனிக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீ அங்கே கிடையாது, நாங்கள் மட்டும் தான் இருந்தோம், நீ எங்கே போயிட்டேன்னு உண்மையை சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்து என்ன சொல்லுன்னு சொல்ல தெரியாமல் அவங்க வந்து திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. அருண் வந்து திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து நடந்த உண்மையை சொல்லிடுவாங்களா, அங்கே வந்து ரம்யா தான் வந்து ரியாவை ஷூட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி விஷயத்த சொல்லிடுவாங்களா? ஆனால் கண்டிப்பாக அவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா தீபாவை பழி வாங்குறதுக்காகவே அவங்க சொல்ல மாட்டாங்க. ஐஸ்வர்யா மட்டும் உண்மை சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக தீபாவை காப்பாற்றிடலாம். அடுத்தது அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.